நொடிக்கு நொடி மாறிய நிலவரம். இனி உங்கள் குழந்தைகளுக்கு பழத்தை இப்படி கொடுங்கள். பொதுவாக நாம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரும் சத்துக்காக கொடுப்பது பழங்கள் தான். பழங்களில் எவ்வளவோ பழங்கள் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு பழத்தை நாம் தினமும் சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். ஏனென்றால் பழங்கள் சாப்பிடுவதால் அவ்வளவு நன்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் சரி, எந்த நோய் நொடி வந்தாலும் சரி, முதலில் டாக்டர் சொல்வதும் மற்றவர்கள் சொல்வதும் பழத்தை சாப்பிடுங்கள், பழத்தில் தான் முழு சத்தும் இருக்கிறது, அளவு காய்கறியோ சாப்பிட்டால் போதும், எல்லாம் நன்மையே என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பழத்தை எப்படி சாப்பிடுவது, எதை சாப்பிட்டால் எவ்வளவு நன்மை, அதை எந்த நேரம் எடுத்துக்கொள்வது என்றெல்லாம் தெரியவில்லை. ஏதோ பழத்தை சாப்பிட வேண்டும் என்ற ஒரு இதுக்காக சாப்பிடுகிறோம். ஆனால் அப்படி சாப்பிட்டால் நம் உடம்பில் போய் சேராது, அது ஒன்றுக்கும் உதவாமத்தால் போகும். பொதுவாக நாம் உணவுகளை நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு விட்டு பின்பு ஒரு ஸ்நாக்ஸ் போன்று பழங்களை எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அப்படி எடுத்துக்கொள்வதால் நம் உடலுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹோட்டலில் எல்லாம் ஃப்ரூட் சாலட் என்று அனைத்து உணவுகளையும் நன்றாக சாப்பிட்ட பிறகு டெசர்ட் போன்ற பழங்களை சாப்பிடுகிறார்கள். ஆனால் அப்படி சாப்பிடுவதால் உடலுக்கு ஒரு நன்மையும் இல்லை. அது எதனால் என்று தெரியுமா? ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. நீங்கள் இரண்டு ரொட்டி அல்லது சப்பாத்தி முதலில் சாப்பிடுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். பிறகு நீங்கள் ஒரு கப் நறுக்கிய பழங்கள் சாப்பிடுகிறீர்கள். உங்கள் வயிற்றில் என்ன நடக்கும் தெரியுமா? பொதுவாக ரொட்டி, சப்பாத்தி அல்லது மற்ற உணவுகள் செரிமானமாவது கொஞ்சம் நேரமாகும். ஆனால் பழங்கள் சீக்கிரம் செரித்துவிடும். இங்குதான் பிரச்சனை. பழம் செரித்து வயிற்றிலிருந்து குடலுக்கு செல்ல எத்தனிக்கும். ஆனால் அதன் பயணம் செரிக்காமல் ரொட்டி துண்டுகள் பாதை மறித்து வழிவிட மறுக்கும். நேரமாக ஆக வயிற்றில் உள்ள உணவுகள் அங்கு சுரக்கும் அமிலத்தால் புளித்து போய்விடும். அப்பொழுது கூட்டாக அனைத்து உணவும் வீணாக போய்விடும். பொதுவாக நீங்கள் பழம் சாப்பிடுவது உணவு எடுப்பதற்கு முன் என்பது சாலச் சிறந்தது. பொதுவாக பழங்கள் சாப்பிடுபவர்கள் சொல்லும் குறைகள்: ஒவ்வொரு முறை நாம் தர்பூசணி சாப்பிட்டால் எனக்கு ஏப்பம் ஏப்பமாக வருகிறது, ஏன்? தொற்றியான் பழங்கள் சாப்பிட்டால் வயிறு உபசம் வருகிறது, வாழைப்பழம் சாப்பிட்டால் உடனே பாத்ரூம் நோக்கி ஓடுகிறேன். இந்த அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில், இந்த பழங்களை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் போதும். வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள்: தலைமுடி வெள்ளையாவதிலிருந்து மீள, சீக்கிரம் முடி உதிர்ந்து வழுக்கையாகாமல் தடுக்க, நரம்பு வலுப்பெற, கண்கள் கருவளையம் இருந்து மீள. பொதுவாக வயிற்றில் செல்லும் அனைத்து பழங்களும் ஆல்கலைனாக மாறுகிறது. பழச்சாறை சூடுபடுத்தி அருந்தக்கூடாது. அதுபோல் பழங்களை சமைத்து உண்ணக்கூடாது. ஏனெனில் சமைக்கும் போது அதன் சத்துக்கள் வீணாக போய்விடும். மேலும் பழங்களை சமைத்தால் அதிலிருக்கும் வைட்டமின் சத்து போய்விடும். முழு பழம் அல்லது பழச்சாறு எது நல்லது? முடிந்தவரை முழு பழத்தை சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் அதில் இருக்கும் நார்ச்சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லை, எனக்கு பழச்சாறு தான் பிடிக்கும் என்று அடம் பிடிப்பீர்கள் என்றால் நீங்கள் பழச்சாறு அருந்தும் போது மெதுவாக வாயில் சுவைத்து உமிழ்நீர் பொங்க அருந்துதல் நல்லது. மூன்று நாள் பழங்கள் சாப்பிடும் விரதம். மாதத்தில் ஏதேனும் ஒரு மூன்று நாள் பழங்கள் மட்டும் சாப்பிடும் விரதம் மேற்கொள்ளலாம். அதாவது காலை முதல் இரவு தூங்கச் செல்லும் வரை பழங்கள் அல்லது பழச்சாறு மட்டும் குடிக்க வேண்டும். வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது.
அப்படி செய்தீர்கள் என்றால் நம் உடலில் உள்ள அனைத்து நச்சுக்களும் ஓடிவிடும். நம் உடலும் முகமும் முகப்பொலிவு அடையும். அப்படி மூன்று நாட்கள் கடினம் என்றால் ஒரு நாள் முயற்சி செய்து பார்க்கலாம். நானும் முயற்சி செய்கிறேன். பழங்கள் சாப்பிடும் முறையில் நீங்கள் கை தேர்ந்தவர்கள் என்றால் நீங்கள் பெறுவது அழகு, ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, சக்தி, இளமை. இது போன்ற பழங்கள் சாப்பிடுவதிலும் இவ்வளவு விஷயம் இருக்கிறது. அதனால் இனி ஒவ்வொருவரும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொண்டு பழங்களை சாப்பிடுவது நல்லது. ஏனென்றால் நாம் அதிக விலை கொடுத்து பழங்களை வாங்கி சாப்பிடுகிறோம். ஆனால் உடலுக்கு ஒரு பயனும் கொடுக்கவில்லை என்றால் அது எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.